மனிதர்கள் எவ்வளவு பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கிறாங்க என்பதை குறித்து வேதாகமம் அநேக முறை எடுத்து காட்டுகிறது என்று ஜனங்கள் பொதுவாக கணிப்பதுண்டு. அது உண்மைதான். இந்த தலைப்பை பற்றிய வேதாகம சொற்கள் நவீன ஜனங்களுக்கு வித்தியாசமாய் இருக்குது என்பதும் உண்மைதான். பாவம், அக்கிரமம், மீறுதல்கள் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது. ஆக மனிதர்களுடைய நிலைமை பற்றிய வேதாகமத்தினுடைய கருத்து அதிகமா புறக்கணிக்கப்படுது, இல்லைனா பழசானதா பின்தங்கியதா கருதப்படுது. இது உண்மையாவே துரதிருஷ்டவசமானது. ஏன்னா இந்த வார்த்தைகள் மூலம் வேதாகம ஆசிரியர்கள் மனித இயல்பின் ஆழமான ஆய்வுகளை நமக்கு வழங்குறாங்க. அக்கிரமம் என்பது சீரில்லாத நடத்தையை விவரிக்குது. அதே சமயம் மீறுதல் நம்பிக்கையை உடைப்பதை குறிக்கிறது. அப்புறமா பாவம், இது உண்மையா வேதாகமத்தில் உள்ள இந்த கெட்ட வார்த்தைகள்ல ரொம்பவே பொதுவானது. ஆக சில நிமிடங்களுக்கு அதில் கவனம் செலுத்தலாம். எபிரேய மொழியில கட்டா என்றும் கிரேக்க மொழியில ஹமார்டியா என்றும் பாவம் என்ற வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பாவம் என்ற வார்த்தையினுடைய மிக அடிப்படையான அர்த்தம் மத சம்பந்தப்பட்டது அல்ல. கட்டா என்பது தோல்வி அடைவது, இல்லையென்றால் இலக்கை தவற விடுவது. இஸ்ரவேலின் பென்யமின் கோத்திரத்தில் இருந்த கவன் எறிபவர்களை கொண்ட ஒரு சிறிய இராணுவத்திற்கு பயிற்சி கொடுத்தப்போ அவங்க எல்லாரும் கட்டா இல்லாம, அதாவது தவற விடாம ஒரு மயிரிழையும் தப்பாதபடிக்கு கவன்கள் எறிவார்கள். இல்லைனா அவசர முடிவுகளை எடுப்பதற்கு எதிராக எச்சரிக்கும் ஒரு வேதாகம நீதிமொழி இருக்கு. ஏனென்றால் நீங்க உங்க வழியை இழக்க நேரிடும், உங்க இலக்கையும் இழக்க நேரிடும். ஆக வேதாகமத்துல பாவம் என்பது ஒரு இலக்கை அடையாம தோல்வி அடைவது. அப்போ இலக்கு என்றால் என்ன? சரி, வேதாகமத்தோட முதல் பக்கத்துல ஒவ்வொரு மனுஷனும் தேவனுடைய உருவம் மற்றும் படைத்தவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனத்திற்குரிய ஒரு பரிசுத்தமான ஒரு நபர் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அப்போ உலகத்தை நாம இப்படி பார்க்கும்போது பாவம் என்பது தேவனையும் மற்றவர்களையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையுடன் நடத்தாமல் அவர்களை நேசிக்க தவறுவதாகும். 10 கட்டளைகளில் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரபலமான நடத்தை நெறிமுறைகளில் இந்த யோசனையை நீங்க பார்க்கலாம். அதுல பாதி தேவனை நேசிப்பதில் நீங்க தோல்வியடையும் வழியையும், அடுத்த பாதி ஜனங்களை நேசிப்பதில் நீங்க தோல்வியடையும் வழியையும் அடையாளம் காட்டுது. இரண்டு வகையான தோல்விகளும் இணைக்கப்பட்டிருப்பது தேவனை கனம் பண்ண தவறுவதும் ஜனங்களை கனம் பண்ண தவறுவதும் ஆழமா இணைக்கப்பட்டிருக்கு என்பதை காட்டுகிறது. இதனாலதான் வேதாகமத்துல ஜனங்களுக்கு விரோதமான பாவம் தேவனுக்கு விரோதமான பாவமா பார்க்கப்படுது. அதாவது யோசேப்பு போத்திபாரின் மனைவியுடன் தூங்க மறுத்த போது நான் எப்படி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய முடியும் என்று சொன்னார். யோசேப்பின் மனதில் தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்ட ஒரு மனிதனை மதிக்க தவறுவது தேவனை நேசிக்க தவறுவதாகும். ஆக பாவம் என்பது ஒரு மனுஷன் உண்மையான மனிதனாக இருப்பதில் இருந்து தோல்வி அடைவதாகும். ஆனா இன்னும் அதிகமாயிருக்கு. வேதாகமத்துல உள்ள பாவத்தை பத்திய ஒரு கவர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, பெரும்பாலான நேரத்துல மக்கள் தோல்வி அடையறாங்க, அது அவங்களுக்கு தெரியாமையே போகுது. இல்லைன்னா அதை விட மோசமானது, அவங்க தாங்கள் வெற்றியை தான் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம்னு நினைக்கிறது. அதாவது பார்வோன் எகிப்தின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பவும் தேசிய பாதுகாப்பை பாதுகாக்கவும் விரும்புவது போல. அவனுடைய கருத்துல இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்துவதை நியாயப்படுத்துது. அது நல்லதுன்னு அவன் நினைக்கிறான். அது ஒரு படுதோல்வி என்பது அவனுக்கு முழுசா தெரியல. அதை போல சவுல் ராஜா தாவீதை வனாந்தரத்தில் சுற்றி துரத்துகிற போதும் அவனை கொல்ல முயற்சிக்கும் போதும் அவன் குற்றத்தை உணரும் வரை அவன் ஒரு குற்றவாளியை நீதியின் முன் நிறுத்துவதாக நினைத்தான். உணர்ந்து அவன் சொல்கிறான், நான் பாவம் செய்தேன் என்று, நான் தோல்வி அடைந்தவன். ஆக பாவம் என்பது கெட்ட காரியங்களை செய்வதை விட ஆழமானது. நாம எப்படி எளிதா நம்மை ஏமாற்றிக் கொள்கிறோம், தவறான முடிவுகளை நல்லதுன்னு மறுவரையறை செய்ய மாயைகளை சுழற்றுகிறோம் என்பதை இது விவரிக்குது. தார்மீக தோல்விக்கும் வெற்றிக்கும் நடுவுல ஏன் மனிதர்கள் முடிவெடுக்கிறதுல இவ்வளவு மோசமா இருக்கிறாங்க? சரி, வேதாகமத்துல பாவம் என்ற வார்த்தையினுடைய முதல் தோற்றம் ஒரு நுண்ணறிவை வழங்குது. இங்க காயின், ஆபேல்னு இரண்டு சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் இப்போதான் அவங்க சொந்த ஞானத்தால நல்லது மற்றும் தீமையை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு மிருகத்தனமான சோதனையில விழுந்தாங்க. இப்போ காயினும் இதே போல ஒரு தேர்வை எதிர்கொள்கிறான். தேவன் தன்னுடைய சகோதரனுக்கு தயவு செஞ்சதால பொறாமையும் கோபமும் கொள்கிறான். நீ நன்மை செய்யாதிருந்தால் கட்டா, அதாவது பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்று தேவன் அவனை எச்சரிக்கிறார். ஆக இந்த சம்பவத்துல பாவம் அல்லது தார்மீக தோல்வி மனிதர்களை சாப்பிட விரும்பும் இந்த காட்டு பசியுள்ள மிருகமாக சித்தரிக்கப்படுது. அந்த சம்பவம் எப்படி முடிந்ததென்று நமக்கு தெரியும். தோல்வி அடைந்த மனித நடத்தை, நம்மையே ஏமாற்றிக்கொள்ளும் நமது போக்கு ஆழமானதுன்னு வேதாகமம் நமக்கு சொல்ல முயற்சிக்குது. இது நம்முடைய ஆசைகள் அப்புறம் சுயநல தூண்டுதல்களில் வேரூன்றி இருக்கிறது. இது மற்றவர்களுக்கு இழப்பு அல்லது துன்பம் நேரிட்டாலும் சொந்த நலனுக்காக செயல்பட நம்மை கட்டாயப்படுத்துகிறது. அப்புறம் இது உறவுகளை முறிக்கும் தொடர்ந்து வரும் எதிர்வினைகளுக்கு வழிவகுக்குது. அதனால்தான் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலன் பவுல் அமர்த்தியாவை ஒரு வல்லமை இல்லைனா மனிதர்களை ஆளும் ஒரு வலிமைன்னு விவரிக்கிறாரு. அவருடைய வார்த்தையில நாம் பாவத்திற்கு அடிமைகள். பாவம் நம்மில் வாழ்வதால் நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று அவர் சொல்றாரு. ஆக பாவம் என்ற வார்த்தையுடன் வேதாகம ஆசிரியர்கள் மனித நிலையை பற்றிய ஒரு வலுவான விளக்கத்தை வழங்குறாங்க. தேவனையும் மனிதர்களையும் முழுசா நேசிக்கும் மனிதர்களாக இருப்பதில் தோல்வி அடைகிறோம். நாம் வெற்றி அடைகிறோமா இல்லைனா தோல்வி அடைகிறோமா என்பதை தீர்மானிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய இயலாமை காணப்படுது. இது ஆழமானது. நம்முடைய சுயநலம் தூண்டப்படுவதால் நம்முடைய நடத்தையின் பெரிய பகுதியை அது இயக்குது. இது நம்மளை பற்றிய ஒரு அழகான கருத்து அல்ல. ஆனா உண்மையை சொல்லணும்னா இதுதான் யதார்த்தம். இதனாலதான் வேதாகமத்துல இயேசுவுடைய வாழ்க்கை நல்ல செய்தியாக இருக்கிறது. நம்மை படைத்தவர் தேவனையும் மற்றவர்களையும் நேசிக்க தவறாத ஒரு உண்மையான மனிதனாக அவர் சித்தரிக்கப்படுகிறார். அதாவது அவர் பாவம் செய்யல.
ஆனாலும் மனித குலத்தின் தோல்வியான வரலாற்றிற்கு அவர் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அவர் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து அவர்களின் பாவங்களுக்காக மரித்தார். அவர்களை அவர்களுடைய தோல்விகளிலிருந்து எழுப்பும் வாழ்க்கையின் பரிசை அவர்களுக்கு கொடுக்க அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார். இன்னொரு விதத்துல அப்போஸ்தலருடைய வார்த்தையில அவர் பாவம் செய்யவில்லை, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். பாவம் என்ற வேதாகம வார்த்தையின் பின்னணியிலுள்ள கருத்துக்கள் இதுதான்.